siragadikka aasai serial இனிய எபிசோடில் இந்த மாதிரி வந்து இப்போ கிறிஸை பிஏ கடத்தி வச்சிருக்காப்புல இல்லையா, எல்லாருமே போலீஸுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது ரோஹிணி மட்டும் வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வேணான்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை முதல்ல யார் அழைச்சிக்கிட்டு போனாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, மீனாவை அப்படியே மொட்டை மாடிக்கு வர சொல்கிறாங்க நம்ம ரோகிணி. அதுக்கப்புறம் ரோகிணி மேலே போய் நிற்கும் போது பின்னாடியே நம்ம மீனா போய் எதுக்காக இப்போ மொட்டை மாடிக்கு வர சொன்ன அப்படின்னு கேட்க விஷயத்தை எல்லாமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி பிஏ அப்படிங்கிறவன் தான் என்னை ரொம்ப நாளாக பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் ரொம்ப தப்பானவன் அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம மீனா ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. ஸோ மீனா கொடுத்த ஐடியா தான் இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மனோஜ் நம்பரை கொடுத்து மனோஜ்கிட்ட பணம் கேட்க சொல்லு, அதுக்கப்புறம் அது நடக்க வேண்டியது அதாவே நடக்கும் அப்படிங்கிற ஐடியாவை நம்ம மீனா தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிஏவுக்கு ரோகிணி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன், அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கிறிஸை கடத்தி வச்சுருக்கோம், ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்தா தான் கொடுப்போம்னு சொல்லு, கொடுப்பாங்க அப்படின்னு மட்டும் சொல்லிடுறாப்புல. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முத்து ஆல்ரெடி செல்வத்தை விட்டு சிந்தாமணியெல்லாம் விசாரிக்க சொன்னாங்க இல்லையா, நம்ம செல்வமும் போய் விசாரிச்சிருக்காங்களாட்டுக்கு அந்த ஏரியாவில் சிந்தாமணி வீட்டை விட்டே வெளியில் வரல அப்படின்னு சொல்கிறாப்புல. சிந்தாமணிக்கும் கிறிசு கடத்தின விஷயத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் தெரிஞ்சுக்கிறாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்பொழுதே நம்ம மனோஜுக்கு ஃபோன் கால் வருது பிஏ கிட்ட இருந்து. ஸோ நம்ம நினச்ச மாதிரி இந்த மாதிரி கிறிஸை கடத்தி வச்சுருக்கேன், கிறிஸு வேணும், உயிரோட வேணும்னா ரெண்டு லட்ச ரூபா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ண, அப்போ முத்துவும் பக்கத்துலேயே இருக்க லவுட் ஸ்பீக்கர் போட்டு தான் எல்லாமே கேட்குறாங்க. கொடுக்குறேன்னு மட்டும் சொல்லு அப்படின்னு முத்து சொல்ல, நம்ம மனோஜும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் ஃபோனை கட் பண்ணிடுறாப்புல. நான் எதுக்குடா பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்க, நீ பணமெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேணாம், அவங்க எந்த இடத்துக்கு பணம் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் ஃபோன் பண்ணி ஒரு இடத்தையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, முத்து ஒரு பேக்கு ஒரு சு சின்னதாக ஒரு மணி பர்ஸ் மாதிரி எடுத்து அதில் துணியெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு வா மீனா அப்படின்னு சொல்ல, அதாவது எம்டி பணம் அது மாதிரி மனோஜை முன்னாடியே எடுத்துக்கிட்டு போ, நான் பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அதே மாதிரி மனோஜும் அந்த இடத்துக்கு போயிட்டு பிஏவுக்கு ஃபோன் பண்ணுறாப்புல, நீ பணத்தை ஒரு டப்பாவில் வச்சுட்டு போ அப்படின்னு சொல்கிறாப்புல. அதே மாதிரி மனோஜ் அந்த டப்பாவில் வச்சுட்டு போனதுக்கப்புறம் பிஏவும் இன்னொரு ஆளும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பணத்தை எடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தா நம்ம முத்து வந்து ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிட்றாப்புல. அதுக்கப்புறம் அந்த மணி பர்ஸ்லேயும் பணம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. முத்து புரட்டி புரட்டி அடிக்க அவங்க வேற கர்ச்சீப் கட்டிக்கிட்டு வந்திருக்காங்க இல்லையா, யாருன்னு அடையாளம் தெரில. எப்படியோ பைக் எடுத்துக்கிட்டு தப்பிச்சு ஓடிடுறாங்க. ஆனால் முத்து துரத்திக்கிட்டே போகும்பொழுது நம்ம அருண் குறுக்கால வந்துடுறாப்புல. அருண்கிட்ட அவங்க ரெண்டு பேரும் கிறிஸை கடத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அருணும் அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறாப்புல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.